அது ரசூலுல்லாஹ் துவா செஞ்சாங்கன்னு சொன்ன துவா செய்கிறோம்ல, துவா செஞ்சுட்டு மூஞ்சில தடவிக்கிட்டு தான் கையை தொங்க விடுவாங்க, தடவாமல் தொங்க விட மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு ஹதீஸ் வந்து திருமதியில் இருக்கிறது. இது வந்து சரியானு கேட்குறாரு. திருமதியில் மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறாவது ஹதீஸில் இருக்கிறது. அப்போ இதில் வந்து ஹம்மாத் இப்னு ஈசா என்பவர் வர்றாரு. ஆனால் இவரை வந்து சிலர் பலவீனம் என்றும் சிலர் பலவீனம் இல்லை என்றும் சொல்லியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒன்று வருது. அதே நேரத்தில் ஹுலாசத்துல் அஹ்காம்ங்கிற இதில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஹம்மாது ஹாதா லைஃபுன், இந்த ஹம்மாதுங்கிற ஒரு பலவீனமானது, ஹாதா ஹதீஸும் லைஃபுன், இந்த ஹதீஸ் வந்து பலவீனமானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து இவர் திருமதி என்ன சொல்கிறாருன்னா லஅஃபுஹு, இவரை அறிஞர்கள்லாம் பலவீனமாக்கி விட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால இந்த ஹதீஸ் வந்து பலவீனமானது என்பதில் வந்து எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை நம்ம விளைவிக்கணும். இப்போ வந்து இந்த ஹதீஸை முகத்தில் தடவணும் என்று இது சுன்னத்து என்று சொன்னோம்னா ஆதாரம் இல்லை. உங்களுக்கு துவா செஞ்சிட்டீங்க, துவா செஞ்ச பிறகு ரெண்டு விதமாக நம்ம பல விதமாக செய்யலாம். துவா செஞ்ச பிறகு எல்லாம் துவா முடிஞ்சிருச்சுல, அப்படி அப்படி வச்சுக்கலாம், அல்லது இப்படி தொங்க விட்டுக்கலாம், அல்லது முகத்தில் தடவலான்னு பல விதமாக நம்ம முடிக்கலாம்ல. அதில் வந்து வேறு விதமாக தொங்க விடுறீங்களா, அதுக்கு ஏதாவது ஹதீஸ் இருக்கா? அப்போ அதுக்கு ஹதீஸ் இல்லை. முகத்தில் தடவுனாங்கிறதுக்கும் பலவீனம் நம்ம வச்சு இல்லைன்னு வச்சுக்கிறோம். அப்போ அந்த கையை என்ன தான் செய்கிறது? நீங்கள் விருப்பப்படி செய்யலாம்னு தான் அர்த்தம். அதுக்கு மார்க்கத்தில் ஒன்றும் சொல்லப்படலை. தடவுறது சுன்னத்துங்கிற முறையில் தான் நீங்கள் சொல்லக்கூடாதே தவிர, எத்தனை விஷயங்களை ரசூலுல்லாஹ் ஓதி விட்டு தடவிலாம் பாவ தடவி இருக்கிறாங்க ஓதிட்டு. இந்த துவாவுக்கு இல்லை. பொதுவாக இதை படுக்க போகும்போது துவாக்களை ஓதுவாங்க. ஓதி ஆயிஷா நாய்க்கு உடம்பு சரியில்லாமல் போகும்போது ஆயிஷா நாய்கிட்ட ஓத சொல்லி அவங்க கையில் ஊதி அதன்படி தடவுவாங்கன்னா வருது. இந்த தடவி கொள்ளுதல் என்கிறதுங்கிறது வந்து மார்க்கத்துக்கு விரோதமான ஒரு செயல் கிடையாது பொதுவாக. அது போக துவா செஞ்சா அப்படி கையை தடவுனா பிதத்துங்கிறாங்க நிறைய பேர். பிதத்துன்னு சொன்னால் அது பிதத்துன்னு சொன்னீங்கன்னா கையை துவா செஞ்சுட்டு சும்மா தொங்க விடுறது பிதத்து தானே. ஏன் பிதத்து? அது அது எங்கே இருக்குது? தொங்க விட சொல்லி எங்கே இருக்குது? அதில் தொங்க விடாமல் இப்படி கையை தொங்க இப்படி வச்சிடுறது, இதுவும் பிதத்து தான். இதுக்கு எங்கே ஆதாரம் இருக்குது அப்படியே கேட்குறது. இதை பிதத்துக்கு அவன் செய்யலை, துவா செஞ்சதோட இபாத்து முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து அவன் எப்படி இயல்பாக செஞ்சுட்டு போகிறான். வணங்குதா துவா செஞ்சு முடிச்சாச்சா, இதை விரும்பின பிறகு அவன் நினச்சா தடவிட்டு போகிறான், நினச்சா தொங்க விட்டு போகிறான், நினச்சா அப்படி வச்சுட்டு போகிறான். அதில் துவா முடிச்ச பிறகு எப்படி இப்படி கை கட்டிக்கிறான், என்ன செஞ்சுட்டு போகிறான் உங்களுக்கு என்னென்ன? அப்போ துவா செஞ்சதுக்கு பிறகு அவன் கையை வந்து அவன் விரும்பின மாதிரி வைத்துக் கொள்வது வணக்கத்தில் சேராது. அதனால முகத்தில் தடவுறது போய் பிதத்தும் கூடாது. சுன்னத்துன்னு சொன்னாங்கன்னா அது மறுக்கணும். இந்த துவா செஞ்சு முடிச்ச கேட்டதெல்லாம் கேட்டு முடிச்ச பிறகு என்ன செய்வது? ஒன்றும் சொல்லலை. ஒன்றும் சொல்லட்ட என்ன அர்த்தம்? எது இயல்போ செஞ்சுட்டு போங்க, எது விருப்பமோ செஞ்சுட்டு போங்க. அதனால் முகத்தில் யாராவது தடவுனா அதை குற்றம் முடிச்சிடாதீங்க. ஆனால் அதை சுன்னத்துன்னு சொன்னாங்கன்னா குற்றம் முடிங்க. அது ஏன் சுன்னத்துங்கிற, என்ன வேணாலும் செய்யலாம்ல அவன், அப்படி தான் கேட்கணுமே தவிர அதை சுன்னத்தில் ஒன்றே சேர்த்துடக்கூடாது.